edappadi palaniswamiக்கு புள்ளி விவரத்தை அனலைஸ் பண்ணக்கூடிய அறிவு கிடையாது. அதெல்லாம் படிப்பு வேணுங்க. பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கணும். edapadi என்ன படிச்சிருக்காரு? அவருக்கு ஐக்கியூ என்ன தொண்ணூற்றி மூணு இருக்குமா, இல்லை இன்னும் கம்மியாக இருக்குமா? சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறான், ஆட்டிசம்னு ஒரு வியாதி இருக்குது, தொண்ணூற்றி மூணு இருந்தாலே அது ஆட்டிசம்ங்கிறான். ஏன்னா இவருக்கு என்னங்க புள்ளி விவரத்தை அனலைஸ் பண்ணதுக்கு இவருக்கு என்ன தெரியும்? இதுக்கு முன்னால் நீங்கள் என்ன வாங்கினீங்க? ரெண்டாவது கட்சி, பெரிய கட்சி. அப்போது tamilnadu முப்பத்தொம்போது தொகுதிகளில் எத்தனை தொகுதியில் நீங்கள் ரெண்டாவது இடம் வந்தீங்க? முப்பத்தி ஒம்போதுலேயும் வந்திருக்கணும்ல, வரல. சில தொகுதியில் கேவலத்திலையும் கேவலம், நாம் தமிழரை விட கீழே டெபாசிட்டு கிட்டத்தட்ட. நீ என்ன பெரிய கட்சி? இப்போ இதுக்கு edapadi ஏதாவது விளக்கம் சொன்னாரா? அதை விட போன முறையை விட அதிகமாக வாங்கியிருக்கேன்னு சொன்னால் புள்ளி விவரத்தை பரிசீலிக்கக்கூடிய அறிவு, ஆற்றல், திறமை எதுவுமே இல்லாதவர் Edappadi. A plus B whole ஸ்கொயர்னா அவருக்கு தெரியுமா? இல்லை அவர் பரம்பரையில் யாருக்காவது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னா என்னன்னு தெரியுமா? படித்து வரட்டும், நமக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. இவரை பொறுத்த மட்டும் புள்ளி விவரங்களை பகுப்பாய்வு செய்வதில் இவருக்கு எந்த ஆற்றலும் கிடையாது. Is he has misread. அவங்க வெற்றி எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தும். யூனிஃபையிங் ஃபேக்டர் என்ன? வெற்றி. தோல்வி எல்லாத்தையும் பிளவுபடுத்தும். அதிமுக நாற்பது இடத்துலையும் மு க stalin தோற்றுவிட்டது. அப்படி தோத்த பின்னால் அந்த தோல்வி பிளவுபடுத்தும். ஏன்னா அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அதிமுக ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று. இப்போ செங்கோட்டையன் நாளைக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பலாம், வேலுமணி கிளப்பலாம், அவர் கிளப்பலாம், இவர் கிளப்பலாம். சொல்லுங்கள். இப்போ ஜெயக்குமார் என்ன பண்ணார்? bjpயோட கூட்டணி வேண்டாம், கூட்டணி வச்சா நமக்கு தென் சென்னை கிடைக்காது, bjpக்காரன் தென் சென்னையை கொண்டு போயிடுவான், தென் சென்னையில் தான் என் பையன் நிற்கிறான், எனவே bjpயோட கூட்டணி வந்தா என் பையனுக்கு சீட்டு இல்லாமல் போயிடும், எனவே இந்த கூட்டணியை உடைச்சிடணும். இன்னும் உடைச்சார், நல்லது. தென் சென்னையில் சீட்டு கிடச்சிது, நின்னார் அவர் பையன், டெபாசிட் போச்சே. என் தோக்கிறத பற்றி நான் பேசவே இல்லை, வெற்றி தோல்வி சகஜம். ஏன் டெபாசிட் போச்சு? மானம் உள்ளவன் நாண்டுட்டு நிற்கணும்ல, ஏன் நாண்டுட்டு நிற்கல? இதான் இங்கே அதிமுகவை பொறுத்த மட்டும் அவர்கள் எடுத்த முடிவு தவறான முடிவு. அது annamalai மேலே குறை சொல்லிக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. Annamalaiயினுடைய ஐக்கியூவுக்கு அதிமுகவில் உள்ள அத்தனை பேருடைய ஐக்கியூ ஒன்றா சேர்த்து கூட்டினாலும் அவருடைய ஐக்கியூவுக்கு ஈக்குவலாக வராது. புள்ளி விவரத்தை பரிசீலிக்கக்கூடிய அறிவு, ஆற்றல், திறமை எதுவுமே இல்லாதவர் Edappadi. A plus B whole ஸ்கொயர்னா அவருக்கு தெரியுமா? இல்லை அவர் பரம்பரையில் யாருக்காவது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னா என்னன்னு தெரியுமா? படித்து வரட்டும், நமக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
இ- இவரை பொறுத்த மட்டும் புள்ளி விவரங்களை பகுப்பாய்வு செய்வதில் இவருக்கு எந்த ஆற்றலும் கிடையாது. Is is misread. அவங்க வெற்றி எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தும். யூனிஃபையிங் ஃபேக்டர் என்ன? வெற்றி. தோல்வி எல்லாத்தையும் பிளவுபடுத்தும். அதிமுக நாற்பது இடத்துலையும் மு க ஸ்டாலினிடம் தோற்றுவிட்டது. அப்படி தோத்த பின்னால் அந்த தோல்வி பிளவுபடுத்தும். ஏன்னா அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அதிமுக ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று. இப்போ செங்கோட்டையன் நாளைக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பலாம், வேலுமணி கிளப்பலாம், அவர் கிளப்பலாம், இவர் கிளப்பலாம். சொல்லுங்கள். இப்போ ஜெயக்குமார் என்ன பண்ணார்? பிஜேபியோட கூட்டணி வேண்டாம், கூட்டணி வச்சா நமக்கு தென் சென்னை கிடைக்காது, பிஜேபிக்காரன் தென் சென்னையை கொண்டு போயிடுவான், தென் சென்னையில் தான் என் பையன் நிற்கிறான், எனவே பிஜேபியோட கூட்டணி வந்தால் என் பையனுக்கு சீட்டு இல்லாமல் போயிடும், எனவே இந்த கூட்டணியை உடைச்சிடணும். இன்னும் உடைச்சார், நல்லது. தென் சென்னையில் சீட்டு கிடச்சிது, நின்னார் அவர் பையன், டெபாசிட் போச்சே. என் தோக்கிறத பற்றி நான் பேசவே இல்லை, வெற்றி தோல்வி சகஜம். ஏன் டெபாசிட் போச்சு? மானம் உள்ளவன் நாண்டுட்டு நிற்கணும்ல, ஏன் நாண்டுட்டு நிற்கல? இதான் இங்கே அதிமுகவை பொறுத்த மட்டும் அவர்கள் எடுத்த முடிவு தவறான முடிவு. அது annamalai மேலே குறை சொல்லிக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அண்ணாமலையினுடைய ஐக்கியூவுக்கு அதிமுகவில் உள்ள அத்தனை பேருடைய ஐக்கியூ ஒன்றா சேர்த்து கூட்டினாலும் அவருடைய ஐக்கியூவுக்கு ஈக்குவலாக வராது.